வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு சுவையான அருமையான ஒரு செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நேற்றைக்கு ஒரு விருந்து, அதாவது கிடா விருந்து, என்னுடைய அத்தை வீட்டில் அத்தை மகன் கந்தசாமி அவர் வந்து விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தார். அந்த விருந்தில் கலந்துக்கிட்டு அந்த அசைவ உணவை உண்டு மகிழ்ந்தோம். இந்த விருந்து வந்து உணவுக்காக மட்டுமல்ல, உணவு உண்ணுதல் நம்ம வீட்டில் கிடைக்கும், இல்லை அது பணம் கொடுத்தால் வெளியிலேருந்து உணவு அகங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு பெரிய சிறப்பல்ல. ஆனால் உறவினர்களோடு கலந்து பேசி மகிழ்ந்து உணவை உண்பதில் ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சி, அந்த விருந்து மிகுந்த சுவையை தருவதாக இருக்கும். அதான் என் திருவள்ளுவர் சொல்கிறாரு, அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல், குறள் எண் வந்து எண்பத்தி மூணு, வரு விருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால் படுதல் இன்று. வர்ற விருந்தினர்களை முகமலர்ச்சியோட உபசரித்து விருந்து படைக்கிறவருடைய வாழ்க்கை என்றைக்குமே கெட்டு போனதாக சரித்திரம் இல்லை அப்படின்னு ஐயன் அந்த காலத்திலேயே ஒரு அருமையான ஒரு அனுபவ செய்தியை சொல்கிறார். இதை வந்து நாம் வந்து பெரும்பான்மையாக பார்த்திருக்கிறோம். நான் இப்போ சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் நாமே அதை சமைச்சு உண்ணலாம், அல்லது ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம், வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் அதை விடவும் சுவை தரக்கூடியது, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியது விருந்தினர்கள் எல்லாம் சேர்ந்து அதை சமைத்து உண்டு மகிழ்ந்தால் அது அவ்வளவு சுவையை தருவதாகவும் சிறப்பாக இருக்கும். அதை தான் ஐயன் வந்து இந்த குறளில் சொல்கிறார். இப்போ இந்த நேரத்தில் ஒரு மலரும் நினைவுகளும் வரத்தான் செய்யுது. என்னுடைய சின்ன வயசில், அதாவது அந்த குழந்தை பருவம்னு சொல்ல முடியாது, அதற்கு அடுத்த பருவங்கள், வளர் இளம் பருவம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பள்ளிக்கூட நாட்களில் விடுமுறை நாட்களில் எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிடுவோம். அத்தை வீட்டில் அத்தை நாச்சம்மா, லய மாமா வையாவரி கவுண்டர், இவங்கெல்லாம் வந்து எங்களை நல்லா கவனிச்சுப்பாங்க.
மாமா வந்து பழனிசாமி மாமா, கந்தசாமி மாமா. கந்தசாமி தான் வந்து பெரும்பாலும் அந்த தோட்டத்துக்கெல்லாம் கூட்டி போவார். வயல்வெளி, வாய்க்கால் வரப்புகளெல்லாம் நாங்கள் சுற்றி திரிஞ்சிருக்கிறோம். திருவிழா என்று சொன்னால் ரெண்டு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் அங்கே தங்கி நன்றாக உணவு அருந்தி விளையாடி மகிழ்ந்து வருவதுண்டு. இப்போ எங்கள் கிராமத்துலேருந்து, எங்கள் கிராமம் அந்த கன்னிமார்பாளையம் மாணிக்கபுரம்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த வெள்ளியணைக்கு அருகில் இருக்குது. இப்போ அங்கேருந்து நாங்கள் எப்படி ஊருக்கு வருவோம் அப்படின்னு சொன்னால், மிதி வண்டி தான், சைக்கிள் வச்சுருப்போம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்காக. அந்த சைக்கிள் எடுத்துக்குவோம். அப்படியே அந்த சின்ன கவுண்டனூர்னு சொல்லுவாங்க, உப்பிடமங்கலம், அப்புறம் உப்பிடமங்கலம் வந்துட்டு அந்த வீரராக்கியம் ரயில்வே ஸ்டேஷன், அதை தாண்டி ரயில்வே கிராசிங், அதை தாண்டி எங்களுடைய அத்தை வீடான சின்னமநாயக்கம்பட்டிக்கு செல்வோம். அந்த ரயில்வே கிராசிங் பார்த்தோம்னு சொன்னால், முன்னாடியெல்லாம் வந்து பெரும்பாலும் அந்த கதவு அடையப்பட்டிருக்காது. அப்போல்லாம் அவ்வளவு ரயில் போக்குவரத்து கிடையாது, இரண்டு வழித்தடங்கள் தான் இருக்கும். தற்பொழுது பார்த்தா நான்கு வழித்தடங்கள், four way four way lines இருக்குது. அப்புறம் வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க, மின்மயமாக்கிட்டாங்க. அந்த தூக்கு கேட்டு அந்த மாதிரி இதெல்லாம் போட்டாங்க. அப்படியே தூக்கிடும், அப்புறம் மீண்டும் வந்து அடைச்சிக்கும். அதுக்கு ஒரு ஆள், ஒரு கேட் கீப்பர் இருக்கிறாங்க. எவ்வளவு வளர்ச்சி அடைந்து போய்விட்டது. அதன் பிறகு அத்தை வீட்டில் போனால் அப்புறம் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் இருந்தாங்க. அவங்களோட கூடி பேசி மகிழ்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் மாமா வந்து இறந்து போயிட்டார், அத்தை மட்டும்தான் இருக்கிறாங்க. அவர்களை பார்த்து பேசி மற்ற உறவினர்கள்லாம் பார்த்து பேசி மகிழ்ந்ததில் அவ்வளோ ஒரு சிறப்பு. உணவு கிடா விருந்து, க கறி, அப்புறம் வந்து குடல் கறி, அப்புறம் மட்டன் குழம்பு, நல்ல சுவையாக இருந்துச்சு. அந்த விருந்தை சமைச்சவங்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் சொன்னேன். எனக்கு திருப்தியாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு மன திருப்தி. பரவாயில்ல, நாலு பேர் வந்து பாராட்டினா அவங்களுக்கும் அந்த எவ்வளோ இந்த வெயிலில் வந்து என்ன வெயில் கொளுத்துது, இந்த வெயிலில் சமைக்கிறதுங்கிறது பெரிய விஷயங்க, சாதாரணமான விஷயம் இல்லை. அப்படிலாம் சிரமப்பட்டு அவங்க அந்த சமையலை செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பாராட்டு மிகுந்த உற்சாகத்தை தருவதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நல்லா இருந்துச்சு, மனதார அவங்கள பாராட்டினேன். சரிங்க, இப்போ இந்த மலரும் நினைவுகள் கேட்குற உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி தருவதாக இருக்கிறது. அந்த பசுமையான நினைவுகள் எத்தனை ஆண்டுகள் ஆகி போய்விட்டது, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆகி போட்டது. இன்னும் அந்த நினைவுகள் பசுமையாக இருக்கிறது. இப்போ இந்த கிடா விருந்து, சுற்றத்தினரை அழைத்து விருந்து படைத்தல், விருந்தோம்பல், இது போன்ற நிகழ்வுகள் மிகவும் சிறப்பு. அதே நேரத்தில் என் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், புலால் மறுத்தல் அதிகாரத்தில் தன்னூன் பெருக்கற்கு பிரிதூன் உண்பானை எங்கனும் ஆளும் அருள். தன்னுடைய உடம்பை நல்லா ஆரோக்கியமாக நல்லா குண்டாக திடகாத்திரமாக உருவாக்குறதுக்கு பிற உயிர்களை கொன்று அதோடைய உடம்பை சதையை உண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதெல்லாம் வந்து எதை நம்ம சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிடையாது. இப்போ நம்ம மக்கள் வந்து கடுமையான உழைப்பாளிகள், விவசாய வேலை செய்கிறாங்க. அவர்களுக்கு வந்து இந்த அசைவ உணவு, புரோட்டீன் சத்து நிறைந்த உணவுகள் தேவைப்படுது. அப்போ தான் வந்து அவர்கள் கடுமையான உடல் உழைப்பு செய்ய முடியும். இப்போ நம்மளாட்ட நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கு அது அவ்வளோவா தேவைப்படாது. ஆனால் கிராமங்களில் விவசாய வேலை பார்க்குறவங்களுக்கு, உடல் உழைப்பு செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அசைவ உணவு தேவையானதாக இருக்கிறது. ஆகையினால் இது போன்ற திருவிழா காலங்களில் அசைவ விருந்து சமைக்கிறது வழக்கமாக இருக்குது பண்டை காலம் தொட்டே. அதனால் வந்து இந்த மாதிரியான அசைவ உணவுகள் அவரவர்களுக்கு விருப்பப்பட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து அதை தவிர்ப்பாங்க, வேண்டாம் வேண்டாம் எனக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அது அவர்களுடைய விருப்பம். அதே நேரத்தில் இந்த மாதிரியான அசைவ உணவுகள் எனக்கு தேவை, என்னுடைய உடம்பை நல்லா வச்சுக்கணும், நான் உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், அதற்காக அது வந்து கொஞ்சம் தேவை அப்படின்னு சொன்னால் அது அவருடைய விருப்பம். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஐயனுடைய அறிவுரைகளை நாம் வந்து நூறு சதவீதம் நம்ம எடுத்துக்கணுங்கிறதில்ல. முடிந்த அளவு பின்பற்றினால் அது நமக்கும் நல்லது, எல்லோருக்குமே நல்லது. ஆகையினால் தந்தை பெரியாராக இருக்கட்டும், திருவள்ளுவராக இருக்கட்டும், அவர்களுடைய கருத்துக்களை அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நாம் வந்து நமக்கு எது சரின்னு படுதோ அதை நம்ம எடுத்துக்கலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. அது மாதிரி ஐயன் சொல்லலாம், தந்தை பெரியார் சொல்லலாம், இன்னும் ஏராளமான நம்முடைய முன்னோடிகள் சொல்லலாம், நண்பர்கள் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் செய்யுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த அருமையான விருந்தோம்பல், கிடா விருந்து தகவல், மலரும் நினைவுகள் உங்களுக்கு ஒரு சுவையான ஒரு செய்தியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவல்களுக்கு, திருக்குறள் விளக்கம், சிந்தனைகளுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க. மற்றவங்களுக்கும் இது கொஞ்சம் பயன்படுத்தும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.